தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி, நாம் இயேசுவுக்கு பாவ கிரீடத்தை கொடுத்தோம், அவரோ நமக்கு ஜீவ கிரீடத்தை கொடுத்தார். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஓட்ட பந்தயத்தில் ஓடும் பொழுது ஜெயிப்பவர்கள் சிலர், 1, 2, 3 பேர் தான். ஆனால் நிறைய பேர் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிற இலக்கு ஒரே ஒரு இலக்கு, அது ஜெயிக்க வேண்டும் என்கின்ற இலக்கு. அந்த ஒலிம்பிக்ல ஜெயிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க தலையில ஒரு பூ கிரீடம் கொடுக்கப்படும், கையிலே ஒரு பூச்செண்டு கொடுக்கப்படும். அது அவர்கள் வீட்டிற்கு போவதற்கு முன்பாகவே வாடிவிடும். ஆனால் அந்த மெடல் இருக்கு பாருங்க, அது மட்டும்தான் அவங்க கையில எப்பவுமே இருக்கும். வாடி போகின்ற ஒரு தலையில இடப்படுகிற ஒரு கிரீடத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கொடுக்கப்படுகிற பரிசு உலகத்தில் இருக்கும் வரை பயன்படுத்த முடியும். அந்த பரிசை பரலோகத்தில் பயன்படுத்தவே முடியாது. பயன்படுத்த முடியாத பரிசுக்காய் ஓடிக்கொண்டிருக்கிறவர்களே, நீங்கள் பயனுள்ள பரிசாய் இருக்கிற ஜீவ கிரீடத்திற்காக ஏன் ஓடுவதில்லை என்று சிந்தித்து பாருங்கள். இந்த கிரீடத்திற்கு ஸ்டெஃபனோஸ் என்கிற கிரேக்க வார்த்தை இருக்கிறது. அந்த ஸ்டெஃபனோஸ் என்கிற கிரேக்க வார்த்தை முத்திரை அல்லது கிரீடம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காலத்துல கிரீக்ல ஸ்டெஃபனோஸ் கொடுத்தா அவங்க பெரிய ஆட்கள், உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்து மதிக்கப்படுகிறவர்களாய் பார்க்கிறார்கள். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24-25 வசனங்களை பார்க்கும் பொழுது, பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாம் ஓடுவார்கள். நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த ட்ராக்ல மேரத்தான் ரேஸ்ல ஓடுறவன் எல்லாம் ஓடிக்கிட்டே இருப்பான். சிலர் ஓடுவாங்க, கால்வாசி தூரத்துல நின்றுவாங்க. சிலர் ஓடுவாங்க, பாதி தூரத்துல நின்றுவாங்க. சிலர் ஓடுவாங்க, முழுமையாய் கடைசி வரை விழுந்தாலும் எழுந்திருத்து ஓடுவார்கள்.
அப்படிப்பட்ட ஓட்டத்தை தான் ஆண்டவன் பார்த்து கொண்டிருக்கிறான். கடைசி வரை நீங்களும் நானும் ஓட வேண்டும் என்று ஆண்டவன் விரும்புகிறான். ஆகிலும் ஒருவனே பந்தயத்தில் பெறுவதற்கா அறிவீர்களா? என்னதான் ஓடினாலும் அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஒருத்தனுக்கு தான் கொடுக்க முடியும் என்பதை உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுங்கள். இந்த பந்தய பரிசு விலை மதிப்பு உடையது. இது ஆண்டவரால் பரலோகத்திற்கு நீங்கள் செல்ல கொடுக்கப்படுகிற பரிசு. இந்த பந்தய பரிசுக்காய் நீங்கள் ஓடுங்கள் என்று பவுல் 1 கொரிந்தியர் 9:24 சொல்லுகிறார். இதே பவுல் 1 கொரிந்தியர் 9:25 சொல்லுகிறார், பந்தயத்திற்கு போராடுகிறவர் யாவரும் எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள், அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெற அப்படி செய்கிறார்கள். அவ்வாறு பந்தயத்திற்கு ஓடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இச்சையை அடக்குவார்கள். ஏன்னா இச்சையை அடக்கலைன்னா அவங்க ஜெயிக்க முடியாது. இப்போ ஓடுறவன் சிகரெட் பிடிச்சா ஜெயிக்க முடியுமா? ஓடுறவன் குடிச்சா ஜெயிக்க முடியுமா? இல்ல ஓடுறவன் மனைவியோடு இன்புற்று இருந்தால் உடம்புல தெம்பு இருக்குமா? எனவே இவர்கள் எல்லாவற்றையும் சாக்ரிஃபைஸ் செய்து கொண்டு ஆண்டவருடைய ஓட்ட பந்தயத்திற்காய் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய இலக்கு என்ன என்று பார்ப்பீர்களே ஆனால், அழிவுள்ள கிரீடத்தை பெறுபவனே அப்படி செய்கிறானே, நாம் எப்படி செய்ய வேண்டும்? சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி. அந்த அழிவுள்ள கிரீடத்தை நீங்கள் வைத்துக்கொண்டு பரலோகத்திற்கு செல்ல முடியாது. ஆனால் இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, இயேசுவின் வார்த்தைக்கு செவி சாய்த்து, இயேசுவின் வார்த்தையின்படி நடப்பீர்களேயானால் நீங்கள் அழிவில்லா கிரீடத்தை பெறுவீர்கள். 1 தெசலோனிக்கர் 2:19 சொல்கிறது, மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தரும் மகிழ்ச்சியின் கிரீடம். இந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தருமா இந்த மகிழ்ச்சியின் கிரீடம்? வாழ்க்கையில வாழ்ந்தீங்க, துக்கத்தில் இருந்திருப்பீங்க, கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க, கடன் தொல்லையில இருந்திருப்பீங்க, வேதனையில் இருந்திருப்பீங்க, சோதனையில் இருந்திருப்பீங்க. இயேசு சொன்னார் என்கிற ஒரே வார்த்தைக்காக இயேசுவுக்கு கீழ்ப்படிந்து ஓடிக்கொண்டிருப்பீர்கள். அவ்வாறு ஓடிக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தரும் மகிழ்ச்சியின் கிரீடம் காத்து கொண்டிருக்கிறது என்று பவுல் அடிகளார் தெளிவாக சொல்லுகிறார். 2 தீமோத்தேயு 4:8 இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது, இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காய் வைக்கப்பட்டுள்ளது.
அவருக்கு எந்த அளவிற்கு நம்பிக்கை இருக்கிறது என்றால், இது முதல் நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன், நான் ஃபுல் ஃபார்ம்ல இருக்கிறேன், நான் ஜெயிப்பேன், இது முதல் இன்றையிலிருந்து எனக்கு இந்த நீதியின் கிரீடம் எனக்காய் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படி சொல்றாருன்னா, அவர் மேல் உள்ள வசனங்களில் பார்க்கும் பொழுது, நல்ல போராட்டத்தை போராடினேன், நல்ல ஓட்டத்தை ஓடினேன். அவர் ஓடின ஓட்டம் சாதாரண ஓட்டம் இல்லைங்க, நல்ல ஓட்டம். அந்த நல்ல ஓட்டம் ஓடினதற்காகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கும் எனக்கும் கூட இந்த நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் கூட என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த நீதியின் கிரீடத்தை பெறுவதற்கு ஆண்டவரின் வசனத்தை கரங்களில் எடுத்துக்கொண்டு, ஆண்டவரின் வசனத்தை உதட்டில் எடுத்துக்கொண்டு நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்படி ஓட வேண்டும்? உங்கள் வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் சொல்ல வேண்டும், இவன் கிறிஸ்து அவன், இவன் கிறிஸ்து அவள் என்று சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு ஓட்டத்தை நீங்கள் ஓடுவீர்களே ஆனால் நீங்கள் நிச்சயமாய் ஜெயிப்பீர்கள். உங்களுக்கு பவுல் சொன்னது போல நீதியின் கிரீடம் உங்களுக்காய் கொடுக்கப்படும். 1 பேதுரு 5:4 இப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் பொழுது மகிமையின் வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். ஆண்டவருக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி, ஆண்டவருக்காக உங்கள் பணத்தை ஒதுக்கி, ஆண்டவருக்காக உங்கள் வயது வாலிபம் குடும்பத்தை ஒதுக்கி ஆண்டவருக்கு என்று நேரம் ஒதுக்குவீர்களே ஆனால், அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் இயேசு வெளிப்படும் பொழுது மகிமையுள்ள வாடாத கிரீடம். அந்த கிரீடம் வாடாது. ஒலிம்பிக்கில் கொடுக்கிற கிரீடம் வாடி போயிடும். ஒலிம்பிக்கில் கொடுக்கிற மெடல் கூட பார்த்தீங்கன்னா மங்கி போயிடும். ஆனால் தேவன் கொடுக்கிற கிரீடம் மங்காது, வாடாது, அது அப்படியே இருக்கும். அந்த கிரீடத்தை பெறது சும்மா இல்லைங்க, லேஸ்ல இல்லை. யாக்கோபுக்கு எழுதின புத்தகம் 1:12 இவ்வாறு சொல்கிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனை வரும் பொழுது நாம அதை சகிக்கணும். பேதுருக்கு சோதனை வந்தது, அவர் சகித்தார், மனம் திரும்பினார். பவுலுக்கு சோதனை வந்தது, அவர் சகித்தார், தேவனை நம்பினார். ஸ்தோவானுக்கு சோதனை வந்தது, கல்லெறிந்து கொல்லப்பட்டார், அவர் ஆண்டவரையே நோக்கி கொண்டு இருந்தார்.
சோதனையை சகித்தார். வேதம் சொல்லுகிறது யாக்கோபு 1:12, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு. சோதனையை சகிச்சா மட்டும் போதாது, நீங்களும் நானும் உத்தமன் என்று விளங்கின பின்பு, அதாவது நீங்களும் நானும் உத்தமர்கள் என்று ஆண்டவர் பரீட்சித்து பார்த்த பிறகு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, இவனை பரீட்சித்து பார்த்துட்டேன், இவன் ரொம்ப நல்லவன், ரொம்ப நல்லவன், இனிமேல்ட்டு இவர்களை பரீட்சித்து பார்ப்பதற்கு எனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்காக தன் ஜீவனை கொடுத்தவர்கள், எனக்காக நேரத்தை கொடுத்தவர்கள், எனக்காக தங்கள் பிராணனை கொடுத்தவர்கள் என்று இயேசு உங்களை பரீட்சித்து பார்த்து உண்மை என்று விளங்கின பின்பு வாக்கு தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை கொடுக்கிறார். இது வாக்கு தத்தம் பண்ணின கிரீடம். எனவே நாம இயேசுவுக்கு என்ன கொடுத்தோம்? உலகத்தில் வரும் பொழுது பாவ கிரீடத்தை கொடுத்தோம். இயேசு இன்று உங்களுக்கு என்ன கிரீடத்தை கொடுக்க விரும்புகிறார்? ஜீவ கிரீடத்தை கொடுக்க விரும்புகிறார். அந்த ஜீவ கிரீடம் என்ன, எப்படி இருக்கும் என்றால், நாம பார்த்தோம், அழிவில்லா கிரீடம், மகிழ்ச்சியின் கிரீடம், நீதியின் கிரீடம், மகிமையுள்ள வாடாத கிரீடம், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜீவ கிரீடம். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க ஒவ்வொருவரும் இன்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் வாசித்து பார்த்து, தியானித்து பார்த்து ஆண்டவருக்கு என்று நேரத்தை ஒதுக்குவீர்களே ஆனால் உங்களுக்கு கிரீடங்கள் காத்து கொண்டிருக்கிறது. உலக கிரீடம் அழிந்துவிடும், ஆண்டவர் கொடுக்கிற கிரீடம் அழிவில்லா கிரீடம். எனவே அந்த அழிவில்லாத கிரீடத்திற்கு ஆயத்தமாய் இருக்கிற உங்களை இயேசு அழைக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டு நீங்க நம்பி இயேசுவை பின் செல்வீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.